எங்கள் சிவா எங்கள் வீட்டுக்கு வந்த கதைங்க. எங்களுக்கு வந்து இவன் வரத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் வந்து நாய்க்குட்டியே கிடைக்கல. எங்கெங்கேயோ சொன்னாங்க. அப்போயெல்லாம் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஐநூறுரூபா நாய்க்குட்டி. இந்த இந்த மாதிரி தமிழ்நாட்டு நாய்க்குட்டிங்க ஐநூறுரூபா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அடுத்த வாரத்துலேயே கொண்டு வந்துடுவாங்க. யாராவது ஒருத்தர் எங்கேருந்தாவது வந்து கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க, வீட்டுக்கே வந்துடும். அது என்னமோ அந்த ஒரு கருப்பு நாய் இருந்ததுங்க. அது வந்து பதினஞ்சு வருஷம் இருந்தது. அந்த பதினஞ்சு வருஷமும் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் அது நல்லா நடந்துட்டு நல்லா தான் இருந்தது, நல்லா சாப்பிட்டுச்சு. அப்புறம் வந்து ஒரு நேரம் தான் சாப்பிடும், அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடும். அதையே வந்து அதுக்கு கருவாடெலாம் போட்டு அது வந்து நிறையா ச நடக்காதே இருக்கிறதுனால அதுக்கு வந்து மோஷன் போகவே போகாது. அதனால் வந்து கருவாடு போட்டு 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 க கறியெல்லாம் அதிகமாக கொடுக்க மாட்டோம். மட்டன் கொடுத்தா அதுக்கு வந்து ஜீரணமாகாது. சிக்கனே தான் கொடுத்து கொடுத்து அப்போ தான் இந்த தலை கால் கொண்டுட்டு வர்ற வாங்கிட்டு வர பழக்கம் அப்போ இருந்து தான் வந்தது. அதுக்காக வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருந்தோம். கொஞ்ச நாள் வந்து அதுக்கு ஒரு பதிமூணு வருஷத்துக்கு மேலே வந்து அது பின்னங்கால் ரெண்டுமே வரலைங்க, ரொம்ப வயசாகிடுச்சி. அது பின்னங்கால் ரெண்டுமே நடக்கவே கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து இழுத்து டாய்லெட் பாத்ரூம்லாம் போய்க்கும், அதே போய்க்கும். அப்போ வந்து ஒரு தீபாவளி சமயம், அப்போ வந்து பட்டாசு அடித்தா அது உடம்பு நடுங்கும், எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடி போயிடும். பிடிச்சி நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா கூட அந்த பெல்ட்டெல்லாம் கடிச்சு துப்பிட்டு போயிடும். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்கும். அந்த பட்டாசு சத்தம் கேட்டாவே அதுக்கு ரொம்ப பயம் வந்துடும். அந்த மாதிரி டைமில் பட்டாசு வெடித்து வெடித்து அது வந்து செத்து போயிடுச்சுங்க. ஒரு தீபாவளி அப்போ தான் செத்து போச்சு. அது எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கு, அங்கேயே புதைச்சிட்டோம். இவன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் எங்களுக்கு நாய்க்குட்டி நாய்க்குட்டிக்காக நாயாக அலைஞ்சோங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்திங்கன்னா கறிக்கடை வச்சுருக்கிற இடத்துல எப்படியும் ஒரு நாய் இருக்கும், அதை சுற்றி எப்படியாவது குட்டி போட்டிருக்கும்னு சொல்லிட்டு கறிக்கடை கறிக்கடையாக போய் இங்கே ஏதாவது பொட்டை நாய் இருக்குங்களா, குட்டி போட்டிருக்குங்களா, ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி நாலு குட்டி கூட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நாய்க்குட்டிக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பயங்கரமாக அலைஞ்சோம். ரெண்டு வருஷம் கழிச்சு தாங்க ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் மூன்றரை மணிக்கு சேலம் மாநகராட்சி அந்த வாட்ச்மேன் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிவிட்டு இங்கே விநாயகர் சதுர்த்திக்கு வந்து விநாயகர் சிலை வைக்கிறதுக்கு இடம் சுத்தம் பண்ணாங்க, அங்கே பார்த்தா ஒரு நாய் குட்டி போட்டிருக்குது, எட்டு குட்டி இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அவங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. நான் வந்து ஆறு மணிக்கு அவர் ஃபோன் பண்ணும்போது மூன்றரை மணி இருக்கும். நான் ஆறு மணியோடு என்ன ஷிஃப்ட்டு முடியுது, நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்பயே எங்கள் வீட்டுக்காரரும் அவங்க அத்தை பையனும் வண்டி எடுத்துகிட்டு இங்கேருந்து சேலம் போனாங்க. நாற்பது கிலோமீட்ரு போயிட்டு அவங்க எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அவங்க அத்தை வீட்டுக்கு வந்து ஆறு நாய்க்குட்டி தேவையாக இருந்தது. அவங்களது ஒரு பொண்ணு மூணு பையன். அவங்களும் அவங்க வீட்டில் யார் வீட்லேயும் நாய்க்குட்டி இல்லைங்க. ரெண்டு வருஷம் யாருக்குமே நாய்க்குட்டியே கிடைக்கல. எல்லாருமே அலைஞ்சாங்க. அவங்க முருகண்ணன் கூட தேடாத இடமே இல்லை, நாய்க்குட்டியே கிடைக்கல அப்படின்ட்டாரு. சேலம் கிருபா ஹாஸ்பிட்டல் பக்கம் விற்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு நாய்ங்க இல்லை, அது எல்லாமே வெளிநாட்டு நாய்ங்க, வே வேறு ரக நாய்ங்க தான் விற்கிறாங்க. ஏன் இந்த கிராமத்துலன்னா யாரையாவது கடிச்சிருச்சு அப்படின்னா கிராமத்தெல்லாம் அடுத்த நாளே நாயை கொன்னுடுவாங்க. அதனால் நாங்கள் இந்த மாதிரி நாயை வளர்த்தி வளர்த்தி எங்கள் கிராமமே மேக்ஸிமம் இந்த மாதிரி நாய் தான் வளர்த்துவோம். கடிக்காத நாய்ங்க, தமிழ்நாட்டு நாய்ங்க தான் கடிக்காது. வேறு நாய்ங்கெல்லாம் மேக்ஸிமம் கடிக்கும்.
இது நல்லா காவலுக்கும் நல்லாயிருக்கும், பழகிறதுக்கும் நல்லாயிருக்கும், காடு காடாக சுற்றுறதுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தென்னந்தோப்பில் படுத்து தூங்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வீட்டுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டு நாய்ங்க மாதிரி வேறு நாய்ங்க வராதுங்க. அதனால் போய் வாங்கிட்டு வரத்துக்கு முன்னாடியே அவங்க எது எல்லாம் வேணும்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிருந்தேன். அப்போ ரோட்லேயே எல்லாம் ரோட்டில் போய் ஒரு பத்து பேர் வாக்கில் நின்றுட்டு இருந்தோம். ஏழு மணிக்கு தான் வண்டி ரிட்டன் வந்தது. ஒரு ஒயர் பேக்கில் போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அவர் வாட்ச்மேன் எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த அம்மா நாய் வந்து ஒரு நாய் எடுத்துகிட்டு போயிடுச்சான். ஒரு நாய்க்குட்டி கவிட்டு போயிடுச்சு, என்னால் வந்து அந்த நாய்க்குட்டி பிடுங்கி வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப சின்ன குட்டிங்க, கண்ணு முழிச்சு ஒரு பத்து நாள் தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும்போதே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் கையை வச்சேன். அப்போ தான் இவன் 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 உடம்பு அப்படியே பட்டு துணி மாதிரி கிடச்சான். பட்டு துணி மாதிரி வந்தான் இவன். ஒன்று தான் கிடச்சிது எனக்கு. ரெண்டு ரெண்டு நாய் வேணும்னு கேட்டிருந்தான். அவங்களும் ரெண்டு ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடச்சதே பெரிய விஷயமாயிடுச்சு. ஒன்று அந்த நாய்க்குட்டியை நாயை எடுத்துகிட்டு போனதுனால ஏழு குட்டி தான் வந்துச்சு. ஏழு வீடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம்லாம் இவனை ரொம்ப ரொம்ப எங்கள் வீட்டுக்காரெலாம் இவனுக்கு வந்து அதான் அவங்க எடுத்துகிட்டு போன எல்லா நாய்க்குமே ஒரு பத்து நாளையில் உடம்பு சரியில்லாமல் போய் டாக்டர் வந்து ஒன்லி ஐஸ்கிரீம் மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்களாம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வச்சு வச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது தவிர அது வேறு எதுவுமே சாப்பிடல. அப்படியே மோசம்லாம் ஒரு மாதிரி வேறு மாதிரி போயிட்டு இருந்து. ஆனால் இவனுக்கு எதுவுமே ஆகலை. இவன் நல்லா இருந்தான். இவனை வளர்த்தது ஃபுல்லாக எங்கள் வீட்டுக்காரர் தான். நான் இவனை வளர்த்தலை. அது பெட்லேயே படுக்க வச்சுக்கிட்டு அது பெட்ரூம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா பெட்ரூம்லாம் ஆகி போய் வச்சுருவான். காலையில் எழுந்திரிச்சு அதையும் அவரே க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். என்னாலலாம் முடியாது அப்படின்ட்டேன். இவனை அப்படி வளர்த்தனாரு. ஒரு வருஷம் இவனை யாராவது பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு வேறு வச்சுருந்தாரு. அப்புறமே தான் இவன் வெளியில் வந்தான். எங்கேயுமே போக மாட்டான். ரொம்ப நல்லவனாக ரொம்ப இதாக இருந்தான். எங்கேயாவது நான் போனால் நடந்து போனால் மட்டும்தான் என்னோட வருவான். அப்போ தான் ரதி கூட இவனுக்கு பழக்கம் ஆச்சு. அப்புறம் ரதி வீட்டுக்கு போகும்போது வரும்போது பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் செவலையை கூட்டிகிட்டு வந்துட்டோம். செவலையும் இவனுக்கு நல்ல பொண்டாட்டியாக இருந்தது. இவன் ரொம்ப நல்லா தான் இருந்தான். இவனை திட்டவெல்லாம் இல்லை. சும்மா என்னை திட்டாதீங்க. இவன் வந்து இவன் அவ்வளோ இவ்வளோ குறும்பு. இவன் பாருங்கள் பாருங்கள், நின்றுட்டு நின்றுட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறேனே. முதல்ல ஒரு ஒரு மனுஷன் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு பொம்பளைன்னு பார்க்குறானா, வளர்த்துனாங்கன்னு பார்க்குறானா, எதுவுமே இல்லை. இன்றைக்கெல்லாம் நாய் வந்து நான் வளர்த்த தேவையில்ல, அதுங்க தான் என்னை வளர்த்திக்கிட்டு இருக்குதுங்க. பாருங்கள் என்ன மதிப்பு கொடுக்குறான்னு. ஒரு மதிப்பும் கிடையாது, ஒரு மரியாதையும் கிடையாது. அப்படியே அவன் வந்து சாப்பாடு கேட்கும்போது பாருங்கள், வந்து வாசலில் அப்படியே சும்மா ஒரு லுக்கு விடுவான். அடுத்த செகண்டு நீங்கள் வந்து சாப்பாடு கொண்டு வந்து நிற்கணும். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு தோப்புக்கு வந்துடுவான். இங்கே கொண்டுட்டு வந்து சிவா சிவா சிவான்னு கெஞ்சி நான் சாப்பாடு வச்சிட்ருக்கிறேன். ஏண்டா பாருங்கள், அவன் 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 அவனை பாருங்கள்.